ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கிரகங்களே போற்றி. மேசராசி நேயர்களுக்கு வணக்கம். மேசராசி காலபுருஷ சக்கரத்தின் முதலிடம் அங்கார பகவான் செவ்வானின் ஆட்சி வீடு, மூலத்திருவன ஆட்சி வீடு. ராசியில் புதன் இருக்கிறாருங்க, நல்ல அமைப்பு தான். புதன் ராசியில் சம்மந்தப்பட்டது நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. புத்திசாலித்தனமாக இருப்பீங்க, எதுவுமே சமயோத புத்தி இருக்கும், சிறப்பாக இருக்கும். முப்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இருக்கிறாரு. மே முப்பதாம் தேதி வரைக்கும் புதன் உங்கள் ராசியில் சம்மந்தப்பட்டது நல்ல விசேஷம்தான். இந்த வீடியோ பதிவில் வைகாசி மாத பலன்களை சொல்கிறேன். இன்றைக்கி வைகாசி ரெண்டு பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. சரி நேயர்களே, ராசியில் புதன் இருக்கிறாரு. ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சூரியன் குரு இருக்கிறாங்க. சுக்கிரனும் உங்கள் ராசியில் தான் இருக்கிறாரு. அவர் பதினேழாம் தேதி ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கு போயிடுவார். அதாவது வைகாசி மூணாம் தேதி நாளை மறுநாள் போயிடுவார். ஓகே, சுக்கிரன் ரெண்டாம் இடத்துக்கு போகிறது ஒரு வகைக்கு நல்லா தான். ரெண்டு கூடிய ரெண்டாம் இடத்துல இருக்கிறது மாளவிய யோகம். இருந்த போதிலும் அஸ்தமன நிலையில் தான் இருக்கிறாரு. அஸ்தமன நிலையில் இருக்கிறார். சூரியனால் அஸ்தமனம் வராரு. சூரியன் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கிறாரு. உங்கள் ராசிக்கு ஐந்து கூடியவன் பஞ்சமாதிபதி வந்து சிறப்பாக இருக்கிறார். ரெண்டாம் இடத்துல வந்து சுபத்துவமாக இருக்கிறாரு. ரெண்டாம் இடத்துல சுபத்துவமாக இருந்து எட்டாம் இடத்தை பார்க்குறது கூடுதல் சிறப்பு தான். எட்டாம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு வந்து வெளிநாடு வெளிமாநில தொடர்புகள் சிறப்பாக இருக்கும். அயல் தேச சம்பந்தங்கள்லாம் அருமையாக இருக்கும். ஓகே, பலனுக்கு அடுத்து வருவோம். முதல் வந்து கிரக அமைப்பை சொல்லிடுவோம். அதுபோக ராசிக்கு ஆறாம் இடத்துல கேது இருக்கிறாரு, குரு பார்வையில் இருக்கிறாரு. குருவும் அஸ்தமன நிலையில் தான் இருக்கிறாரு ஜூன் ரெண்டாம் தேதி வரைக்கும். அப்படியே வந்தோம்னா சந்திரன் வளர்பிறை சந்திரனாக இருக்கிறாரு. இன்றைக்கி ராசிக்கு நாலாம் இடத்துல இருக்கிறாரு. கடகத்தில் ஆயிலை நட்சத்திரத்தில் இருக்கிறாரு. உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல தான் பௌர்ணமி நடக்குது, வைகாசி பௌர்ணமி. கிட்டத்தட்ட வைகாசி விசாமும் நெருங்கி தான் நடக்கும். உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல விருச்சிகத்தில் நடக்குது. நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. ஸோ சந்திரன் வந்து கிட்டத்தட்ட அடுத்து வருகின்ற ஒரு பதினெட்டு நாளுக்கு நல்ல நிலைமையில் இருக்கிறாரு. ஜூன் மூணாம் தேதி வரைக்கும் சந்திரன் நல்ல நிலைமையில் இருக்குது, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ராசிக்கு நாலு கூடியவன் வளர்பிறை சந்திரனாக பௌர்ணமி நோக்கி போகிறது கூடுதல் சிறப்பு தான். தாயாருடைய அன்பு இருக்கும், வண்டி வாகன யோகம் இருக்கும், விவசாயம், தோட்டக்கலை, பயிர்கலை செய்கிறவங்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அடுத்து ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறாரு, குரு சாரத்தில் போகிறாரு. ராசிக்கு பத்து பதினொன்று கூடியவன் ஒம்பது பன்னெண்டு கூடியவன் சாரத்தில் போகிறது ஒரு வகைக்கு நல்லதான். வெளிநாடு தொழில் தொடர்புகள்லாம் நல்லபடியாக இருக்கும், அதில் நல்ல ஒரு லாபம் இருக்கும். பன்னெண்டாம் இடத்துல ராகு செவ்வாய் இருக்காங்க. இதுதான் ஒரு பெரிய மைனஸ், பின்னடைவு. சரியா? ராகு செவ்வாய் சேர்ந்து இருக்கிறது பன்னெண்டாம் இடத்துல அலைச்சல் இருக்கும், பிரயாணம் இருக்கும். இந்த அமைப்பு வந்து முப்பத்தொன்னாம் தேதி வரைக்கும் இருக்குது. செவ்வாய் முப்பத்தொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறாரு. உங்கள் ராசிக்கு ஒன்று எட்டு கூடிய பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறனால வம்பு தும்பு வழக்கல் பிரச்சனைகள் இதெல்லாம் இருக்க தான் செய்யும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதுபோல் பன்னெண்டு கூடையவன் வந்து ரெண்டாம் இடத்துல இருக்கிறது நல்லது தான். இருந்த போதில் அஸ்தமன நிலையில் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். சரியா நேயர்களே? கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கும். தூக்கம் கெட்டு போகும், தூக்கம் கெட்டு போகும், டயத்துக்கு தூங்க முடியாது, சாப்பிட முடியாது, பிரச்சனை இருக்கும்.
உங்களுக்கு ஒரு நல்ல விதமாக பார்க்கப்பட மாட்டாது. பன்னெண்டாம் இடத்துல செவ்வாய் ராகு சேர்ந்து இருக்கிறது வந்து நல்ல விதமாக இல்லை, சுப தொடர்புகளும் இல்லை. அதுபோல் பன்னெண்டு கூடையவனும் வந்து அஸ்தமன நிலையில் இருக்கிறாரு. ஓகே, கொஞ்சம் கவனமாக இருங்க. வண்டி வாகனத்தில் போகும்போது கவனமாக இருங்க. இரவு நேர பிரயாணத்தை தவிர்த்துருங்க. எதுலேயும் ஒரு எச்சரிக்கை உணர்வோடு இருங்க. எட்டாம் இடம் எட்டு குடைவன் பன்னெண்டாம் இடத்துல இருக்கலாம். எதிர்பாராத செலவுகள் வரும். சரியாக, எதிர்பாராத செலவுகள், சகோதர வழியில் சில பிரச்சனைகள், சகோதர வழியில் சில மனக்கசப்புகள், இதெல்லாம் வரும். கவனமாக இருங்க. குடும்பத்துக்குள்ளே கூட்டு குடும்பத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். சில நல்ல பலன்களை சொல்லும்போது சில இந்த பலனையும் சொல்லணும். ப பலன்கள் வந்து எப்பயுமே சாதகமாக இருக்குன்னு சொல்ல முடியாது. சாதக பாதங்களை சதிவிதமாக சொல்லணும். ஒரு ஜோதிடர் வந்து என்றைக்குமே வந்து ரெண்டையும் சொல்லணும். அவர் தான் ஜோதிடர். மேசராசிக்காரங்களை திருப்திப்படுத்தணும், ஆஹா ஓஹோ அப்படி இப்படின்னு சொல்கிறது வந்து ஜோதிடம் அல்ல. மேசராசிக்கு நல்லது எப்படி இருக்குது, கெட்டது எப்படி இருக்குது. ஏன்னா இது கோச்சார பலன்களை தான் சொல்கிறோம். சந்திரன் என்ற ராசிக்கு தான் சொல்கிறோம். உங்கள் மனதுக்கும் உடலுக்கும் தான் சொல்கிறோம். அது போக உங்கள் ஜாதக ஜ லக்கண ரீதியாக தசாபுத்தி நடக்கும். அசுபதி பரணி கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு லக்கண ரீதியாக நீங்கள் மேச ராசியிலேருந்து லக்கணத்தில் பிறந்திருக்கீங்களோ அது ரீதியாக தசாபுத்தி நடக்கும். சரியா? அது வந்து உங்களுக்கு வந்து இப்போதைக்கு வந்து ராகு திசையோ குரு திசையோ சனி திசையோ நடக்கும். அதுக்கேற்ற மாதிரி பலன்களும் முன்ன பின்ன இருக்கும். அதுக்கும் நான் வீடியோ போடுறேன். நிறைய போடணும்னு நினைக்கிறேன். எனக்கு டைம் பற்ற மாட்டேங்குது. சரியா நேர்களே? ஏன்னா தசாபுத்தி தான் நிஜம், ப்ரெசண்ட் அட் ப்ரெசண்ட்டு நிகழ்காலம் வந்து தசா தான். அந்த தசை வந்து உங்கள் ஜாதகத்தை பார்த்தா தான் தெரியும். அதை பார்க்காமலும் நம்மளால் சொல்லலாம். லக்கண ரீதியாக ஒரு அனுமானத்தில் புது வழியில் சொல்லலாம். மேச ராசிக்கு வந்து இப்போ வந்து ஒருத்தர் வந்து பரணி நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறாரு, பரணி ரெண்டாம் பாதத்தில் பிறந்திருக்கிறாரு. சுக்கிர திசையில் ஒரு பத்து வருஷம் இருக்குன்னு வச்சுக்கிருவோம். சுக்கிர திசை பத்து வருஷம், சூரிய திசை ஆறு வருடம் பதினாறு, சந்திர திசை பத்து இருபத்தாறு, செவ்வாய் திசை ஏழு முப்பத்தி மூணு, ராகு திசை பதினெட்டு ஐம்பத்தொன்று. ஐம்பத்தோரு வயசில் இருக்கிறவருக்கு குரு திசை நடக்கும். குரு திசை எப்படி இருக்கும்னு சொல்லலாம். மேச ராசியில் குரு திசை இப்போ எப்படி இருக்கும்? கோச்சாரத்தில் நல்லா இருக்குது. குரு ரெண்டாம் இடத்துல இருக்கிறனால குரு திசை ஒரு வருஷத்துக்கு நல்லா இருக்கும். அவர் எந்த லக்கணத்தில் பிறந்திருக்கிறாரு அந்த லக்கண அடிப்படை தான் சொல்ல முடியும். மேசராசியில் துலா லக்கணத்தில் பிறந்திருந்தாருன்னா குரு நல்லது செய்ய மாட்டார். மேசராசியில் ரிஷப லக்கணத்தில் பிறந்தாலும் குரு நல்லது செய்ய மாட்டார். மேசராசியில் மிதுன லக்கணத்தில் பிறந்தாலும் குரு நல்லது செய்ய மாட்டார். குரு கோச்சாரத்தில் நல்லது செய்வார், ஆனால் தசையில் நல்லா செய்ய மாட்டார். சரியா? அந்த பதினாறோட தசையில் நல்லா செய்ய மாட்டார். இப்படியெல்லாம் நிறைய கால்குலேஷன் இருக்குது. இதுக்காக தான் வந்து தசாபுத்தி வீடியோ போடணும். தசாபுத்தி வீடியோ தான் தனிப்பட்ட மேசராசி நேரில் போய் சேரும். ஏன்னா குரு திசை வந்து உங்களுக்கு ஐம்பத்தோரு வயசுலேருந்து அறுபத்தேழு வயசு வரைக்கும் நடக்கும். ஒரு வயதான காலத்தில் நடக்கும்னு வச்சுக்கோங்களேன். இது அமைப்பு. அதுக்கு பின்னாடி பார்த்தோம்னா நாற்பது வயசுலேருந்து ஐம்பத்தோரு வயசு வரைக்கும் ராகு திசை நடக்கும். அதுவும் ரொம்ப முக்கியம்தான். ஸோ உங்களுக்கு சர்வே பண்ணணும்னா ராகு திசை குரு திசை வந்து நாற்பது வயதுலேருந்து அறுபத்தேழு வயதுக்குள்ளே உங்களுக்கு கிராஸ் ஆகும். ஸோ உங்களுக்கு வந்து அதுதான் ரொம்ப முக்கியம். ராகு திசையும் குரு திசையும் போட்டாலே மேச ராசிக்கு வந்து ஓரளவு ஃபுல்ஃபில் பண்ணிடலாம். சரியா? நாற்பது வயசுலேருந்து அறுபத்தேழு வயசு வரைக்கும் இருக்கிற ஆண் பெண்களுக்கு எப்படி இருக்கும், குடும்பம் எப்படி இருக்கும், வேலைவாய்ப்பு எப்படி இருக்கும், உத்தியோகம் எப்படி இருக்கும், தொழில் எப்படி இருக்கும், மற்ற அமைப்புகள் எப்படி இருக்கும்னு சொல்லிடலாம். நான் அடுத்து வருகின்ற காலத்தில் வீடியோ போடுறேன். ராகு திசைக்கும் குரு திசைக்கும் லக்கண ரீதியாக உங்களுக்கு வந்து மிக துல்லியமாக விலாவரியாக உங்களுக்கு வந்து தசையுடைய அமைப்பு, தசாநாதன் அமைப்பு, தசாபுத்தி அமைப்பு, அதுக்கு பள்ளி பரிகாரம், வழிபாடு எல்லாத்தையுமே சொல்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷனில் வர எல்லா வீடியோவும் பாருங்கள். ஜனன ஜாதகம் செக் பண்ணுறவங்க எங்களை அணுகுங்க. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க, உங்களுக்கு பார்த்து கொடுப்போம். கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. ஒரு குறைந்த கட்டணம் தான் வாங்குகிறோம், அது உங்களுக்கே ஃபேவராக இருக்கும், ரீசனபிளாக இருக்கும். எப்போ வேணாலும் நீங்கள் அணுகலாம். வாட்ஸ்அப்பில் இதில் இணைத்துள்ள வாட்ஸ்அப் நம்பரில் நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். டெக்ஸ்ட் மெசேஜோ வாய்ஸ் மெசேஜோ கொடுக்கலாம். ஓகே நேயர்களே, இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த கோச்சார பலன்கள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, உங்கள் ராசிக்கு இப்போ புதன் இருக்கிறார், ராசியில் இருக்கிறது நல்லது தான். ஏழாம் இடத்தை பார்க்குறாரு, கணவன் மனைவி நல்லாயிருக்கும், புரிதல் நல்லாயிருக்கும், ஒருத்தருக்கு ஒருத்தர் மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருப்பீங்க. அதுபோல் ஏழு கூடியவன் ரெண்டாம் இடத்துல இருக்கிறது நல்லது தான். ஏழு எட்டாம் இடத்துல இருந்தாலுமே ரெண்டாம் இடத்துல மாளவிய யோகத்தில் இருக்கிறாரு. உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடம் வலுத்திருக்கு, தன குடும்ப வாக்குஸ்தானம் வலுத்து இருக்கிறதுனால குடும்பத்தில் ஒரு சந்தோஷம் இருக்கும், உங்கள் பேச்சு நல்லாயிருக்கும், ஆரம்ப கல்வி படிக்கிற மாணவர் நல்லா இருப்பாங்க, முகத்தில் ஒரு தெளிச்சி இருக்கும், த நல்லா இருப்பீங்க. சரியா? ராசிக்கு ரெண்டாம் இடத்துல மூணு யோகம் இருக்குது, முத்தான மூணு யோகம், மாளவிய யோகம், சுக்கராதித்ய யோகம், சிவராஜ யோகம், இந்த மூணு யோகமும் இருக்குது. அதுபோக புதன் வந்து ராசியில் இருக்கிறார். மூணு ஆறு கூடிய ஒரு ராசியில் இருக்கிறதுனால ஆள் எனர்ஜெட்டிக்காக இருப்பீங்க, உத்வேகமாக இருப்பீங்க, காரியவாதியாக இருப்பீங்க. அடி கொடுத்தாலும் பிடி கொடுக்க மாட்டீங்க, கழுவுறு மண்ணில் நலவுறு மண்ணாக இருப்பீங்க. புதன் ஒரு புத்திமான், புத்தியாகாரகன், அதனால் புத்திசாலித்தனமாக இருப்பீங்க. ஆறு கூடிய லக்கணத்தில் இருந்தாலும் உத்தியோகத்துக்கு போகிறவங்களுக்கு நல்லா சிறப்பாக இருக்கும். இருந்த போதிலும் கடன் கப்பு விஷயத்தில் கவனமாக இருக்கணும். யாருக்கும் தேவையில்லாமல் கடனை கொடுக்கவும் வேண்டாம், கடன் வாங்க வேண்டாம். அந்த அமைப்பில் இருந்தீங்கன்னா நல்லபடியாக இருக்கும். எதையும் யோசனை பண்ணி செய்யுங்க. நல்லா இனிமையாக பேசுவீங்க, நுணுக்கமாக இருப்பீங்க. மேத்தமெட்டிக்ஸ் நாலேஜில் இருக்கிறவங்களும் சிறப்பாக இருக்கும். மேக்ஸ் படித்தவங்க, மேக்ஸ் சம்மந்தப்பட்ட டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்களும் சிறப்பாக இருக்கும். உள்ளதை உள்ளவாறே சொல்லுவீங்க. மனதில் ஒரு நிம்மதி இருக்கும், சுறுசுறுப்பாக இருக்கும். அதுபோக வந்து எதுவுமே ஈஸியாக புரிஞ்சுக்கிருவீங்க. புதன் வந்து நல்ல ஒரு அமைப்பாக கொடுக்குறாரு. பார்த்த மாத்திரத்தில் இந்த தொழில் செய்வீங்க. தொழில் கட்டி தொழில் கல்வி சிறப்பாக இருக்கும். மருத்துவத்துறையில் இருக்கிறவங்களும் நல்ல ஒரு காலகட்டமாக பார்க்கப்படுகிறது. போட்டி பந்தய வெற்றி சிறப்பாகவே இருக்கிறது. ஸோ உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பலன்களை வந்து உங்களுக்கு வந்து இவர் கொடுக்குறாரு. யார்? புதன் கொடுக்குறாரு. அடுத்து சூரியன் வந்து அஞ்சு கூடியவன் ரெண்டாம் இடத்துல சுபத்துவமாக இருக்கிறாரு. குரு சுக்கிரன் அஸ்தமனம் விட்டு சூரியன் சுபத்துவமாக இருக்கிற அருமையான அமைப்புங்க. எட்டாம் இடத்தை பார்க்கறதுனால வெளிநாடு தொடர்புகள் நல்லபடியாக இருக்கும். திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கும். தகப்பன் வழியில் நல்ல சொத்து பத்துகள் கிடைக்கிறதுக்கு உங்களுக்கு கூடுதல் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. சூரியன் ரெண்டாம் இடம் சம்மந்தப்படுறாரு. ரெண்டாம் இடத்துல சம்மந்தப்பட்டு நல்ல நிலைமையில தான் இருக்கிறாரு. இருந்த போதிலும் அதிர்ஷ்டம் இருக்கும், கையில் காசு பணம் இருக்கும். சில பேருக்கு வந்து இந்த வெப்பத்தால் முகத்தில் கட்டிகள் வரலாம், இல்லைன்னா இப்போ இது வரலாம், வேர்க்குரு, முகக்கட்டிகள், அக்கி வருவதற்கெல்லாம் வாய்ப்பு இருக்கும். அதனால் உஷ்ணம் சம்மந்தப்பட்ட சாப்பாடை குறைச்சிக்கோங்க. பொருள் வசதி நல்லபடியாக இருக்கும். வாகன வாகன யோகம் இருக்கும். பேச்சில் நல்ல ஒரு வல்லவராக இருப்பீங்க. குடும்பம் நல்ல வசதி மிக்கதாக இருக்கும். குடும்பத்தில் ஏகபோகமாக எல்லாம் நல்லபடியாக இருப்பாங்க. எதிரியை கூட மதி மன்னிச்சிருவீங்க அந்த காலகட்டத்தில். ஏன்னா சூரியன் நல்ல நிலைமையிலிருந்து எட்டாம் இடம் சம்மந்தப்படுறதுனால எதிரி உங்களுக்கு ஆகாதவர்களை கூட மன்னிச்சு ஒரு நல்ல நிலைமைக்கு வருவீங்க. கோயில் குளத்துக்கு போயிட்டு வருவீங்க. தர்ம காரியங்களை பண்ணுவீங்க. சரியா? இருந்த போதிலும் கொஞ்சம் படபடப்பு, டென்ஷன் இருக்க தான் செய்யும். அதை குறைச்சிக்கோங்க. நிலைமை கட்டுக்குள்ளே தான் இருக்கும். ஏன்னா சுக்கிரனும் குருவும் இப்போ ரெண்டாம் இடத்துல வந்துட்டாங்களோ அப்போ எல்லாமே கட்டுப்பட்டு உங்களுக்கு நல்ல விதமாக பலன்களை கொடுக்கும்.
ஓகே நேயர்களே, உங்களுக்கு வந்து இப்போதைக்கு சூரியன் நல்ல நிலைமையில் இருக்கிறாரு. புத்திரர்கள்லாம் வீட்டில் அடங்கியிருப்பாங்க. தாய் தகப்பன் பேச்சை கேட்டு வீட்டுக்கு அழகாக ஓவியமாக இருப்பாங்க. பிள்ளைகள் விஷயத்தில் நல்ல ஒரு ஏற்றம் குடும்பத்தில் இருக்கும். சூரியன், புதன், சுக்கிரன், குரு நல்ல நிலைமையில் இருக்கிறாங்க உங்களுக்கு. ராசிநாதன் செவ்வாய் வந்து பன்னெண்டாம் இடத்துல விரயஸ்தானத்தில் இருக்கிறாரு. முப்பத்தொன்னாம் தேதிக்கு மேலே ராசிக்கு வந்துடுவார். ராசியில் செவ்வாய் வருது நல்ல அமைப்பு இல்லை. அதனால் முப்பத்தொன்னாம் தேதிக்கு மேலே வைகாசி பதினாறுக்கு மேலே கொஞ்சம் படபடப்பு இருக்கும். புதனும் பயிற்சியாக போயிடுவார். புதன் ராசியில் இருக்கிற வரைக்கும் கொஞ்சம் நிதானமாக இருப்பீங்க. அதுக்கு பிறகு நிதானம் தவறுவீங்க. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா செவ்வாய் ராசியில் இருந்துட்டு நாலாம் இடம், ஏழாம் இடம், எட்டாம் இடத்தை பார்ப்பார். சுகஸ்தானத்தையும் கலசர ஸ்தானத்தையும் பார்க்கறதுனால குடும்பத்துக்குள்ளே கணவன் மனைவி, நண்பர்கள், சொந்த பந்த விஷயத்தில் சில முட்டல் மோதல் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால வைகாசி பதினாறுக்கு மேலே கொஞ்சம் நிதானத்தை கடைப்பிடிக்கும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ஓகே, இப்போதைக்கு நல்லா தாங்க இருக்குது. இப்போதைக்கு வந்து குரு சுக்கிரன் நல்ல நிலைமையில தான் இருக்கிறாங்க. குடும்பத்தில் வந்து நல்லபடியாக தான் இருக்கும். இருந்த போதிலும் கொஞ்சம் சொந்த பந்தத்துக்கிட்ட கருத்து வேறுபாடு வரும். நான் சொன்ன காலகட்டத்தில் கவனமாக இருந்துங்க. கணவன் மனைவி விஷயத்துலையும் அந்த கருத்து வேறுபாடு வரும். அந்த வைகாசி பதினஞ்சு பதினாறுக்கு பின்னாடி அனுசரித்து போகணும். இருந்த போதிலும் குடும்பத்தில் ஆவரேஜாக பார்த்தோம்னா மகிழ்ச்சி இருக்கும். சுப நிகழ்ச்சிகள் நடக்கும் குடும்பத்தில். சொந்த பந்தம் வீட்டுக்கு வந்துட்டு போவாங்க. அதனால் மனசில் ஒரு மகிழ்ச்சி இருக்கும். பணப்பழக்கம் தாராளமாக இருக்கும். வீட்டுக்கு தேவையான புதிய ஆடை ஆபரணங்களை வாங்கி போடுவீங்க. வீட்டுக்கு தேவையான மின்சார பொருட்கள், மின்னணு பொருட்கள், ஹோம் அப்ளைன்ஸ்லாம் வாங்குறதுக்கு நல்ல ஒரு காலகட்டமாக இருக்கும். சொந்த பந்தத்தால் ஒரு ஆதாயம் இருக்கும். குடும்ப உறுப்பினர்கள் உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்களுடைய தேவைகளை பூர்த்தி பண்ணுவீங்க. அதே மாதிரி சிலர் வெளிநாடு வெளி மாநிலத்துக்கு கூட போயிட்டு வரலாம். இல்லைன்னா வெளி மாநிலத்தில் உள்ள கோயில் குளத்துக்கு போயிட்டு வருவீங்க. இந்த வெக்கேஷன் லீவு இன்னும் இருக்குது. மே மாதம் கடைசி வரைக்கும் இருக்கிறதுனால குடும்பத்துடன் சுற்றுலா போயிட்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. வயதுக்கு ஏற்ற மாதிரி போவீங்க. கொஞ்சம் வயசில் இருக்கிறவங்க ஊட்டி கொடைக்கானல் போவீங்க. வயதானவர்கள் காசி ராமேஸ்வரம் திருப்பதின்னு போயிட்டு வர்றதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது. அது நல்லபடியாக பயன்படுத்திக்கோங்க. கிளைமேட்டும் நல்லா இருக்குது. கொஞ்சம் இந்த கத்திரி வெயிலில் அக்னி நட்சத்திரத்தில் கொஞ்சம் மழை பெய்யுது. மழை பெஞ்சு கொஞ்சம் நிலைமை நல்லபடியாக இருக்குது. அதை நல்லபடியாக பார்த்துக்கோங்க. பொதுவாக அக்னி நட்சத்திரத்தில் மழை பெய்யக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, அது தோஷம்பாங்க. இப்போ சூழ்நிலையெல்லாம் மாறிப்போச்சு. பருவநிலையெல்லாம் மாறி வேறு மாதிரி போயிட்டுருக்குது. நம்ம இயற்கையோடு ஒட்டு தான் வாழணும். அது ஒரு பக்கம் இருந்தாலுமே சுச்சுவேஷன் வந்து கொஞ்சம் கிளைமேட்டு கொஞ்சம் கொஞ்சம் நான் சுமத்தாக இருக்குது, கொஞ்சம் கூலிங்காக இருக்கிறதுனால அது நல்லபடியாக அனுபவிங்க. பிள்ளைகள் படிப்பு வேலைக்காக மற்றவங்களுடைய சிபாரிசு தேவைப்படும். அதுக்காக கொஞ்சம் அலைச்சல் இருக்க தான் செய்யும். அதை நல்லபடியாக முடிச்சிருங்க. உத்தியோகத்துக்கு போகிறவங்களுக்கு வேலை சுமை அதிகமாக தான் இருக்கும். அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. சிலருக்கு இடமாற்றம் இருக்க தான் செய்யும். அதிகாரி அதிகாரிகள் உங்களுக்கு மேலே அதிகாரிகள் அந்தளவுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. அனுசரித்து போங்க. மற்றவங்க விஷயத்தில் தலையிடாதீங்க. உத்தியோகம் அரசு உத்தியோகமாக இருந்தாலும் சரி, தனியார் உத்தியோகமாக இருந்தாலும் சரி, கவனமாக இருக்கணும். ரொம்ப கவனமாக இருக்கணும். வைகாசி பதினஞ்சுக்கு பின்னாடி மிக கவனமாக இருக்கணும். சரியா? தொழில் வியாபாரம் பண்ணுறவங்களும் சுமாராக தான் இருக்கும். மறைமுக பிரச்சனைகள் இருக்கும். அதனால் சில பாதிப்புகள்லாம் பெருசாக இருக்காது. போட்டியாளருடைய இன்வால்மெண்ட் அதிகமாக இருக்கும். அதனால் கொஞ்சம் சிரமத்தை சந்திக்கிற மாதிரி தான் இருக்கும். கணக்கு வழக்கு கரெக்டாக பார்த்துக்கோங்க. யாருக்கும் அதிகமாக கடன் கொடுக்க வேண்டாம், கடன் வாங்க வேண்டாம். அப்படி பண்ணிட்டீங்கன்னா தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்கும். கலைத்துறை சம்மந்தப்பட்டவங்க, திரைப்படம், சின்னத்திரை, வெள்ளித்திரை, இயலிசை, நாடகம், ஓவியம் சம்மந்தப்பட்டவர்களுக்கு நல்லபடியாக இருக்கும். எதிர்பார்த்தபடி வாய்ப்புகள் வரும். வருமானம் நல்லபடியாக இருக்கும். அரசாங்கத்துடைய பாராட்டு விருதெல்லாம் கிடைக்கும். கலைத்துறை சேர்ந்தவர்களுக்கு மேசராசினியர்களுக்கு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது.
மாணவ செல்வங்கள் plus one plus two tenth ரிசல்ட்லாம் வந்துருச்சு. மேற்படிப்பு போகிறதுக்காக ஏற்பாடு பண்ணிகிட்ருப்பீங்க. நல்ல முயற்சி பண்ணணும், கூடுதல் முயற்சி பண்ணணும். சும்மா காமா சோமான்னு இருந்தீங்கன்னா நல்ல இடத்துல இடம் கிடைக்காது. தாய் தகப்பன் பேச்சை முத கேளுங்க, வீட்டில் அம்மா அப்பா பேச்சை கேளுங்க. அது போக உங்கள் வெல்விஷர்ஸ், ஸ்கூலில் பழைய டீச்சர்ஸ், அது போக உங்கள் பழைய சீனியர்ஸ், இவங்ககிட்ட கேட்டுட்டு அவங்க அட்வைஸை வாங்கிட்டு எந்த குரூப்பில் சேரலாம், அதனால் ஃப்யூச்சரில் வந்து எந்த பெனிஃபிட் வரும், அதெல்லாம் டிஸ்கஸ் பண்ணிவிட்டு அது பிறகு டிசிஷன் எடுங்க. Discussion is the main solution of decision. அதனால் கலந்து பேசி மாணவ செல்வங்கள் வந்து ஒரு நல்ல முடிவை எடுங்க. ஏன்னா உங்களுக்கு கூடுதல் முயற்சி இருந்தால் தான் நல்ல ஒரு கோர்ஸ் கிடைக்கும். அது மாதிரி மற்றவங்க ஆலோசனை வாங்குறது சிறப்பாகவே இருக்கும். அதுபோக பெண்கள், மேசராசி பெண்கள், பெண்கள் குடும்பத்தின் கண்கள். உங்களுக்கு வந்து இந்த வைகாசி மாதம் மகிழ்ச்சியாக தான் இருக்கும். வீட்டுக்கு தேவையான பொருட்கள்லாம் வாங்கி போடுவீங்க. உங்களுக்கு தேவையான சேலை, சட்டை இதெல்லாம் வாங்குவீங்க. புதிய புதிய ஆடைகள்லாம் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆபரணம் வாங்குவீங்க. காலுக்கு கொலுசு, கண்ணு கண்ணு மூக்குத்தி, கம்மல் இதெல்லாம் வாங்குறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. வேலைக்கு போகிற பெண்களுக்கும் நல்லபடியாக இருக்கும். எதிர்பார்த்த பதவி உயர்வு இருக்கும். அலுவலகத்தில் ஊதிய உயர்வு, சலுகைகள்லாம் கிடைக்கும். ஓரளவு வந்து உத்தியோகம் நல்லபடியாக இருக்குது. தொழில் வியாபாரத்தில் மட்டும் கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக இருக்கணும். ராசிக்கு ஏழாம் இடம் வளர்க்குது, எட்டாம் இடம் வளர்க்குது, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. நாலு கூடியவனு நல்ல நிலைமையில தான் இருக்கிறாரு, நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. பன்னெண்டாம் இடம் இருக்கிறதுனால விரயம் ஒரு பக்கம் போய்கிட்டு தான் இருக்கும். விரயத்தை மட்டும் கட்டுப்படுத்திக்கோங்க. அதிர்ஷ்டம் தரும் நாட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா மே மாதம் பதினஞ்சு, பதினெட்டு, பத்தொம்போது, இருபத்தஞ்சி, இருபத்தேழு, இருபத்தெட்டு. மே மாதத்தில் இந்த நாட்கள்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டம் இருக்கும். இந்த நாட்களில் ஒரு நல்ல காரியம் பண்ணிங்கன்னா சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அடுத்து அடுத்த மாதம் ஜூன் மாதம் நாலு, ஆறு, பத்து, பதினொன்று, பதினாலு இந்த நாட்கள் நல்லபடியாக இருக்கும். இதை நான் மறுபடியும் சொல்கிறேன். மே மாதம் பதினஞ்சு, பதினெட்டு, பத்தொம்போது, இருபத்தஞ்சி, இருபத்தேழு, இருபத்தெட்டு. அடுத்து ஜூன் மாதம் நாலு, ஆறு, பத்து, பதினொன்று, பதினாலு நாட்கள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட எண்கள் மூணு, அஞ்சு, ஏழு. ஓகே நேயர்களே, மேசராசிக்கு இந்த வைகாசி மாதம் எப்படி இருக்குன்னு ஒரு அவுட்லைனில் ஒரு ப்ரிடிக்ஷன் கொடுத்துருக்குறேன். ஒம்பது கிரகங்களை வச்சு ப்ரிடிக்ஷன் கொடுத்துருக்குறேன். அடுத்து செவ்வாய் பெயர்ச்சியாகி ராசிக்கு வருவார், அதுக்கு ஒரு வீடியோ போடுறேன். சூரியனும் வந்து ரெண்டாம் இடத்துல சுபத்துவமாக இருக்கிறார், சூரியனை மையப்படுத்தி ஒரு வீடியோ போடுறேன். குரு சுக்கிரன் அஸ்தமனம் ரெண்டாம் இடத்துல, ரெண்டு அஸ்தமன கிரகங்கள் என்ன பலன்களை கொடுக்கும், ரெண்டாம் இடத்துல என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும், அது நன்மையா தீமையாங்கிறது ஒரு அனலைஸ் பண்ணி போடுறேன். அதை காட்டிலும் நான் ஏற்கனவே சொன்னேன் பார்த்தீங்களா வீடியோவில், இந்த தசாபுத்தி பலன்களை குறிப்பாக போடுறேன் உங்களுக்கு. நான் ராகு திசை குரு திசையை மையப்படுத்தி மேச ராசிக்கு போடுறேன். தயவுசெய்து பாருங்கள், பிரயோஜனமான தகவல் நிறைய இருக்குது அதில். உங்களுக்கு வாழ்க்கைக்கு நல்லபடியாக இருக்கும். சரியா? நிறைய ராசி நேயர்களுக்கு நான் போடுறேன், அந்த ராசி நேயர்லாம் பார்க்குறாங்க, நல்லபடியாக போயிட்டுருக்குது. அந்த வாய்ப்பை வந்து மகர ராசி மேச ராசி நேயர்களுக்கும் நான் உண்டாக்குறேன், பதிவு போடுறேன். பதிவை தொடர்ந்து பாருங்கள், உங்கள் ஆதரவை கொடுங்க. எல்லாம் வல்ல இறைவன் மேசராசி நேயர்களுக்கு, அசுபதி பரணி கிருத்திகை ஒன்றாம் பாத நட்சத்திர நேயர்களுக்கு சில சௌபாகியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மைகளையும் கொடுப்பார். அனைத்து வளங்களையும் நலங்களை பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.